சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன்.
ம்.
ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச்.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
பி ஆர் த்ராய்கன் G M B H, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இனவெறி நடவடிக்கைகள் அம்பலம். வாட்ஸ்அப்பில் கசிந்த தகவல். சூரிச்சில் உள்ள குடியிருப்பில் பெரும் தீ. மயிரிழையில் உயிர் தப்பிய பெண். ஜெனீவா ஏரியில் இடம்பெறவிருந்த நீச்சல் போட்டி திடீர் ரத்து. வெளியான காரணம். சுவிட்சர்லாந்தில் மூன்று ஆண்டுகால மனித கடத்தல் விசாரணை. நூற்று நாற்பத்து ஆறு பெண்கள் பாதிப்பு. சூரிச்சில் ஆயுதக்கடையில் கொள்ளை முயற்சி. பெல்ஜிய நாட்டவர் கைது. மதுபோதையில் விபத்து ஏற்படுத்திவிட்டு காருக்குள் தூங்கிய நபர் கைது.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ். இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்திலும் இனவெறி நிலவுவது தொடர்பான ஒரு செய்தி வெளியாகி அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கருப்பினத்தவரான மைக் பென் பீட்டர் என்பவர் போலீசார் தாக்கியதில் உயிரிழந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் அவர் நினைவாக ரிப் மைக் என எழுதப்பட்ட சுவரின் அருகே சுவிஸ் போலீசார் ஒருவர் தம்ஸ் அப் காட்டும் புகைப்படம் ஒன்று சுவிஸ் ஊடகமான ஆர் டி எஸ்ஸில் வெளியானது. இந்த விடயம் பெரும் பரபரப்பை உருவாக்கிய நிலையில் அரசு சட்டத்தரணி அந்த போலீசாரின் மொபைலை பறிமுதல் செய்து ஆராய்ந்த போது அதிர வைக்கும் சில தகவல்கள் தெரிய வந்தன. அதாவது லவுசான் நகர போலீசாரில் பத்தில் ஒருவர் உறுப்பினராக இருக்கும் வாட்ஸ்அப் குழுவில் அந்த புகைப்படம் பகிரப்பட்டிருந்தது. அத்துடன் அந்த குழுவிலிருந்த போலீசார் இனம், நிறம், மதம், பாலினம், நாடு ஆகியவற்றின் அடிப்படையில் மக்களை கேலி செய்து கருத்துக்களை பகிர்ந்து வந்துள்ளதும் தெரியவர கடும் அதிர்ச்சி உருவாகியுள்ளது. மேலும் ஆசிய நாட்டைச் சேர்ந்தவர்கள், கருப்பினத்தவர்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிராக சுவிஸ் போலீசார் செயல்படுவதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. குற்றச்செயல் அல்லது சந்தேகம் எதுவும் இல்லாத நிலையிலேயே ஒரு ஆளை பார்த்ததுமே அவர் ஆசியர் அல்லது கருப்பினத்தவர் என்றால் தேவையில்லாமல் அத்தகையவர்களை போலீசார் சோதனைக்குட்படுத்தி வருவதும் தெரிய வந்துள்ளது. இந்த விடயங்கள் வெளியானதை தொடர்ந்து லவுசான் போலீசார் மட்டுமே இப்படிப்பட்டவர்களா அல்லது மொத்த சுவிட்சர்லாந்திலும் இதே நிலைதானா என்னும் கேள்வியும் எழுந்தது. இந்த நிலையில் சுவிஸ் போலீஸ் அதிகாரிகள் கூட்டமைப்பின் தலைவரான எமானுவல் ஃபெவர்ஸ் சில போலீசார் தவறு செய்துள்ளார்கள் என்பதற்காக மொத்த போலீசாரையும் குற்றம் சாட்டக்கூடாது என்று கூறியுள்ளார். போலீஸ் துறையில் இனம், நிறம், மதம், பாலினம், நாடு ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல என்று கூறியுள்ள அவர் இந்த விடயங்கள் தொடர்பில் போலீசாருக்கு பயிற்சி தேவை என்றும் தெரிவித்துள்ளார். மக்களில் பெரும்பாலானோருக்கு இன்னும் போலீசார் மீது நம்பிக்கை உள்ளது என்று கூறியுள்ள அவர் இன்னமும் அவர்கள் உதவி தேவைப்படும் போது போலீசாரை உதவிக்கு அழைப்பார்கள் என தான் உறுதியாக நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை இரவு சூரிச்சின் ஒன்பதாம் வட்டாரமான ஆல்ஸ்டெட்டனில் உள்ள ஒரு குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சம்பவ இடத்துக்கு தீயணைப்பு படையும் மருத்துவ அவசர சேவைகளும் மிகுந்த அளவில் விரைந்துள்ளன. இரவு எட்டு மணிக்கு பின்னர் பல அவசர அழைப்புகள் போலீஸ் மற்றும் தீயணைப்பு நிலையத்துக்கு வந்துள்ளன. புகைமூட்டம் தொலைவிலிருந்து தென்பட்டுள்ளது. மேலும் வீட்டுக்குள் இன்னும் பலர் சிக்கியிருப்பதாகவும் கூச்சலிட்டு சத்தம் எழுப்புவதாகவும் தகவல் அளிக்கப்பட்டது. இரண்டாம் தளத்தில் ஏற்பட்ட தீ விபத்திலிருந்து எழுந்த தடித்த புகை மேல் தளங்களுக்கும் பரவியது. மூன்றாம் தளத்தில் வசித்த ஒரு பெண் பதற்றமடைந்து ஜன்னல் வழியே தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயன்றுள்ளார். தீயணைப்பு வீரர்கள் வருவதற்கு முன்பே அவர் ஜன்னல் வழியே குதிக்க தன்னுடைய மெத்தை படுக்கையை கீழே வீசியிருந்தார். அந்த நேரத்தில் தெருவில் இருந்தவர்கள் அவரை குதிக்க விடாமல் குரல் கொடுத்து தடுத்துள்ளனர். பின்னர் அவர் படுக்கையறை துணிகளை ஒன்றொன்று கட்டி கயிறு போல வெளியே போட்டுள்ளார். அதனை பயன்படுத்தி இறங்க முயன்றார். அதே சமயத்தில் தீயணைப்பு படையினர் தங்கள் வாகனத்தின் தானியங்கு ஏணியை கட்டடத்தின் முன்னிறுத்தி உடனடியாக அவரை ஜன்னலிலிருந்து மீட்டு பாதுகாப்பாக தரையில் இறக்கியுள்ளனர். மருத்துவ குழுவினர் உடனடியாக அந்த பெண்ணை பரிசோதித்துள்ளனர். புகையை சுவாசித்ததால் அவருக்கு சிறிது சிரமம் இருந்தாலும் ஆபத்தான நிலை எதுவும் இல்லை என்று உறுதி செய்யப்பட்டது. சுமார் அரை மணி நேர சிகிச்சைக்கு பிறகு அவர் மருத்துவ மேற்பார்வையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். தீயணைப்பு படையினர் குறுகிய நேரத்திலே தீயை கட்டுப்படுத்தினர். இருப்பினும் தீ ஏற்பட்ட குடியிருப்புடன் சேர்த்து இரண்டு கூடுதல் குடியிருப்புகள் புகை மற்றும் தீயணைப்பு நீரால் சேதமடைந்தன. தற்போது அந்த மூன்று குடியிருப்புகளும் தற்காலிகமாக வசிப்பதற்கு இயலாத நிலையில் உள்ளன. தீ ஏற்பட்ட காரணம் இதுவரை தெளிவாக தெரியவில்லை. போலீசார் சம்பவம் தொடர்பாக விசாரணையை தொடங்கியுள்ளனர். சூரிச் மாநிலத்தின் பிளாக் நகரில் உள்ள ஒரு ஆயுதக்கடையில் திங்கட்கிழமை அதிகாலை நிகழ்ந்த கொள்ளை முயற்சியின் போது இருபத்தி ஏழு வயது பெல்ஜிய நாட்டு நபர் கைது செய்யப்பட்டார். சூரிச் மாநில காவல்துறை அண்மைய வாரங்களிலும் மாதங்களிலும் நடந்த இதே போன்ற வழக்குகளுடன் அவருக்கு தொடர்புள்ளதா என விசாரணை நடத்தி வருகிறது. திங்கட்கிழமை அதிகாலை சுமார் மூன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் கடையிலிருந்து அலாரம் ஒலித்துள்ளது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த சூரிச் மாநில காவல்துறை அதிகாரிகள் அங்கு உடைத்துச் செல்லும் முயற்சி நடந்ததை உறுதிப்படுத்தினர். சம்பவ இடத்துக்கு அருகே இருந்த சந்தேக நபரை போலீசார் விரைவாக கண்டுபிடித்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர் இருபத்தி ஏழு வயது பெல்ஜிய நாட்டு நபர் என்றும் அவரிடம் ஆரம்பகட்ட விசாரணை நடத்தப்பட்ட பின்னர் வழக்கு தொடர்ந்து விசாரணைக்காக அவர் மாநில வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்பட்டார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவ இடத்தில் சூரிச் குற்றவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தைச் சார்ந்த நிபுணர்கள் சான்றுகளை சேகரித்துள்ளனர். காவல்துறை தற்போது இந்த கொள்ளை முயற்சிக்கு அண்மையில் நடந்த பிற சம்பவங்களோடு தொடர்பு இருக்கிறதா என்பதை ஆராய்கிறது. குறிப்பாக ஜூலை மாதத்தில் ஃபுங்கன் பகுதியில் நடந்த ஆயுதக்கடை கொள்ளை முயற்சியோடு தொடர்பு இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. கடந்த சில வாரங்களில் பல இடங்களில் இதே மாதிரியான முயற்சிகள் பதிவாகியுள்ளன.
ஜெனீவா ஏரியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நீச்சல் வீரர்கள் பங்கேற்க இருந்த ஆண்டுதோறும் நடைபெறும் புகழ்பெற்ற லேக் கிராசிங் நீச்சல் நிகழ்ச்சி நேற்று முன்தினம் திடீரென ரத்து செய்யப்பட்டது. இதற்கான காரணம் நீரின் வெப்பநிலை திடீரென ஆபத்தான அளவுக்கு குறைந்தமை என சொல்லப்படுகிறது. இந்த போட்டி விளையாட்டு மற்றும் நட்பு என குறிப்பிடப்படும் ஒரு நிகழ்ச்சியாகும். இதில் பங்கேற்பாளர்கள் ஜெனீவா ஏரிக்கரை பகுதியிலிருந்து தொடங்கி ஜெனீவா ஏரிக்கரை நீராடும் மையம் வரையிலான சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தை நீந்திச் செல்வார்கள். இதற்காக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தொழில்முறை மற்றும் ஆர்வலர் நீச்சல் வீரர்கள் பதிவு செய்திருந்தனர். ஆனால் ஏரியின் நீர் வெப்பநிலை பதினைந்து தசம் ஐந்து பாகை செல்சியஸாக குறைந்தது. பாதுகாப்பான அளவுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு பாகை செல்சியஸ் தேவைப்படும் நிலையில் இதற்கு கீழே நீந்துவது உடலுக்கு ஆபத்தானதாக கருதப்படுகிறது. இதனால் ஏற்பாட்டாளர்கள் போட்டியை ரத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. நிகழ்ச்சியை அடுத்த வாரம் நடத்தும் நோக்கத்துடன் ஏற்பாட்டாளர்கள் முயற்சி செய்து வருகின்றனர். பங்கேற்பாளர்களுக்கு அதிகாரப்பூர்வமாக புதிய தேதி அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் மூன்று ஆண்டுகள் நீண்ட மனித கடத்தல் விசாரணையின் முடிவாக சீனாவைச் சேர்ந்த பாலியல் தொழிலாளர்கள் தொடர்பான வழக்கில் நூற்று நாற்பத்தி ஆறு பெண்கள் பாதிக்கப்பட்டவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த வழக்கில் ஐந்து சந்தேக நபர்கள் மீது அதிகாரப்பூர்வமாக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக பேர்ன் மாநில பொது வக்கீல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இது நாட்டின் மிகப்பெரிய மனித கடத்தல் வழக்குகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த வழக்கு சுவிட்சர்லாந்து அரசியல் மற்றும் நீதித்துறை வட்டாரங்களில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. பலர் மனித கடத்தல் போன்ற சிக்கலான விசாரணைகளில் தடையாக இருக்கும் தற்போதைய தரவு பாதுகாப்பு சட்டங்களில் தளர்வு தேவை என கோரிக்கை விடுத்துள்ளனர். பேர்ன் மாநில பாதுகாப்புத்துறை தலைவர் பிலிப் மில்லர் இது பற்றி குறிப்பிடுகையில், சிக்கலான வழக்குகளில் விசாரணை அதிகாரிகள் அடிக்கடி தடைகளை சந்திக்கிறார்கள். விசேடமாக வெளிநாட்டு அதிகாரிகளுடன் தரவை பகிர்வது மாநிலங்களுக்கு இடையில் பகிர்வதை விட எளிதாக உள்ளதென அவர் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வசந்த காலத்தில் தொடங்கியது. அப்போது ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அத்தோடு ஆறு பெண்கள் பாதிக்கப்பட்டவர்களாக அடையாளம் காணப்பட்டனர். பின்னர் நடைபெற்ற விரிவான விசாரணையில் நூற்று நாற்பத்தி ஆறு பெண்கள் அடையாளம் காணப்பட்டனர். இவர்களில் பெரும்பாலானோர் சீனாவைச் சேர்ந்தவர்களாவர். காவல்துறை தகவலின்படி குற்றவாளிகள் சீன ஆன்லைன் அரட்டைகளின் மூலம் பெண்களை சுவிட்சர்லாந்தில் பாலியல் தொழிலுக்காக ஆட்சேர்ப்பு செய்துள்ளனர். சிறந்த தோற்றம், வயது மற்றும் எடை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அவர்கள் பெண்களை தேர்வு செய்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. நாட்டில் நுழைந்த பின் சந்தேக நபர்கள் பெண்களை தனியார் வீடுகளில் தங்க வைத்து பாலியல் தொழிலுக்காக அழைப்பு செய்துள்ளனர். மேலும் பல பாதிக்கப்பட்டவர்களுக்கு பல வருடங்களுக்கு முன்பே போலி அடையாள ஆவணங்கள் வழங்கப்பட்டதாகவும் இதனால் அவர்கள் ஐரோப்பாவுக்குள் சுதந்திரமாக செல்ல முடிந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கில் முப்பது முதல் ஐம்பத்து மூன்று வயதுக்குள்ளுள்ள மூன்று ஆண்கள் மற்றும் இரண்டு பெண்கள் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இவர்கள் பெண்களின் பாலியல் தொழிலை கட்டுப்படுத்தியதாக குற்றச்சாட்டப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் வருமானத்தின் பாதியை குற்றவாளிகளிடம் ஒப்படைக்க வேண்டியிருந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களுக்கு மனித கடத்தல், பாலியல் தொழிலை ஊக்குவித்தல், பண மோசடி, ஆவண கையாடல் மற்றும் சட்டவிரோத நலன் உதவிகளை பெறல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
சுவிட்சர்லாந்தில் ஷாப்ஹவுசன் கண்டோனில் உள்ள ஸ்டெய்ம் ஆம் ரைன் பகுதியில் செப்டம்பர் முதலாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை மது அருந்திய நிலையில் வாகனம் ஓட்டிய முப்பத்தி ஒரு வயதுடைய ஓட்டுநர் பொது வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு காரை மோதி பின்னர் தனது காருக்குள் அமர்ந்தபடியே தூங்கிய சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. காவல்துறை தகவலின்படி அதிகாலை சுமார் ஒரு மணி அளவில் அந்த ஆண் ஷிஃப்லாண்டி பகுதியில் தனது காரை நிறுத்த முற்பட்ட போது அங்கு ஏற்கனவே சரியாக நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு காரை மோதியுள்ளார். விபத்தில் அவர் எந்த காயமும் அடையவில்லை. ஆனால் மோதலுக்கு பிறகு வாகனத்துக்குள் இருந்தபடியே தூங்கிவிட்டார். அந்த சத்தத்தை கேட்டு சம்பவ இடத்துக்கு வந்த பாதசாரிகள் அவரை எச்சரித்து உதவ முற்பட்டனர். அப்போது விழித்த அந்த ஆண் எந்த தகவலையும் வழங்காமல் சேதத்துக்கு பொறுப்பும் ஏற்காமல் வாகனத்தை அங்கேயே விட்டு வைத்து நடைபயணமாக தனது வீட்டுக்கு திரும்பிச் சென்றுள்ளார். ஷாப்ஹவுசன் காவல்துறை அதிகாரிகள் சிறிது நேரத்துக்கு பிறகு அவரது வீட்டில் அவரை கண்டுபிடித்து சோதனை மேற்கொண்டுள்ளனர். அப்போது மேற்கொள்ளப்பட்ட மூச்சு தூய்மை பரிசோதனையில் சைபர் தசம் ஏழு மூன்று மில்லிகிராம் மது போதை அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறித்த ஆண் மது அருந்திய நிலையில் வாகனம் ஓட்டியது, மேலும் விபத்துக்கு பிந்தைய சட்ட பொறுப்புகளை நிறைவேற்றாமை போன்ற குற்றச்சாட்டுகளுக்காக ஷாப்ஹவுசன் மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை சந்திக்க வேண்டியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பேசல் லேண்ட்ஷாப்ட் கண்டோனில் எண்பத்தோரு வயது ஓய்வு பெற்ற ஒருவர் தொடர்பான அபூர்வமான மோசடி வழக்கு ஒன்று நீதிமன்றத்தில் நிறைவு பெற்றுள்ளது. தன் சொந்த காரை விற்ற பின்னர் அதே காரை மீண்டும் திரு அதே காரை மீண்டும் திருடிச் சென்றதால் அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளார். நீதிமன்ற ஆவணங்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதத்தில் குற்றவாளி தனது Mercedes S L three fifty காரை இருபதாயிரம் பிராங்குக்கு விற்றிருந்தார். காரை பார்த்து சோதனை ஓட்டம் செய்து பணம் முழுமையாக செலுத்திய வாங்குபவர் அதனை தனது இல்லமான பேசல் தேவில் பகுதியில் நிறுத்தி வைத்திருந்தார். ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு, குறிப்பாக அதே ஆண்டின் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன்னர், அந்த ஓய்வு பெற்றவர் வாங்குபவரின் வீட்டுக்கு சென்று காரின் எண் பலகைகளை மாற்றி தன்னிடம் வைத்திருந்த ஸ்பேக்கியை பயன்படுத்தி காரை எடுத்துச் சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் அந்த வாகனத்தை டுகிங்கன் பகுதியில் உள்ள ஒரு கராஜில் வைத்துவிட்டு சாலை போக்குவரத்து அலுவலகத்தில் காரின் ஆவணங்களை ரத்து செய்துள்ளார். நீதிமன்றத்தின் மதிப்பீட்டின்படி இது தெளிவாகவே விற்ற வாகனத்தை மீண்டும் தன்னுடையதாக கொண்டு சட்டவிரோத நன்மை அடைவதற்கான முயற்சி என கருதப்பட்டது. இந்த சம்பவம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதில் பேசல் லாண்ட்ஷாஃப்ட் கண்டோன் குற்றவியல் நீதிமன்றம் அந்த ஓய்வு பெற்றவரை மோசடி குற்றச்சாட்டில் குற்றவாளி என தீர்ப்பளித்துள்ளது. அவருக்கு மூவாயிரத்து அறுநூறு பிராங்க் அபராத தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் இது இரண்டு ஆண்டுகளுக்கு நிபந்தனை சலுகையோடு நிறுத்தப்பட்டதாகும். கூடுதலாக அவர் ஆயிரத்து இருநூறு பிராங்க் அபராதத்தை உடனடியாக செலுத்த வேண்டிய நிலையும் விதிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் மறைமுகமாக இணைந்துவிடக் கூடாது என்பதற்காக தொடங்கப்பட்ட மக்கள் முயற்சி இதுவரை ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கையெழுத்துக்களை பெற்றுள்ளது. இந்த இயக்கத்தின் ஆதரவாளர்கள் கூறும்போது புதிய ஒப்பந்தங்கள் மூலம் ஐரோப்பிய ஒன்றிய சட்டங்கள் பல துறைகளில் தானாகவே அமலுக்கு வரும் அபாயம் உள்ளது. இதனால் நாட்டின் நேரடி ஜனநாயகம் பாதிக்கப்படலாம் என்ற அச்சம் நிலவுகிறது. அவர்கள் ஒவ்வொரு ஒப்பந்தமும் மக்கள் வாக்கெடுப்புக்கு கட்டாயமாக கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று கோருகின்றனர். இதற்காக மக்கள் பெரும்பான்மை மட்டுமல்ல, கண்டோன் பெரும்பான்மையும் தேவைப்படும். ஆனால் கூட்டாட்சி அரசு எளிய வாக்கெடுப்பு மக்கள் பெரும்பான்மை மட்டும் போதுமானது என தெளிவுபடுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றிய உறவுகள் குறித்து எதிர்காலத்தில் மக்கள் தீர்ப்பு முக்கிய பங்கினை வகிக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது அளவில் சென்ட் காலன் கண்டோன் அவசர சேவை மையத்துக்கு ஆல்ஸ்டெண்டன் ரயில் நிலையத்தில் நடந்த சம்பவம் தொடர்பான புகார் ஒன்று வந்துள்ளது. தகவலின்படி அங்குள்ள ரயில் நிலைய கடையின் பணியாளர்களை குற்றச்சாட்டு பேச்சுக்களால் கொடூரமாக பதற வைத்த ஒருவர் ஒரு காரை காலால் உதைத்து சேதப்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு உடனடியாக விரைந்த காவல்துறையினர் அங்கு முப்பத்தி ஏழு வயது அல்ஜீரியர் ஒருவரை அடையாளம் கண்டுள்ளனர். பின்னர் மேற்கொள்ளப்பட்ட தனிப்பட்ட ஆய்வின் போது அந்த நபர் போலீசாரின் கார்களையும் சேதப்படுத்த முயற்சி செய்ததும் போலீசாரை துரத்துவதற்காக கற்களை எடுத்து எறிய முற்பட்டதும் இடம்பெற்றுள்ளது. பின்னர் அந்த நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டார். விசாரணையின் போது அவர் முன்பு கடையில் திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டிருந்தமையும் தெரிய வந்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக குறித்த முப்பத்தி ஏழு வயது நபர் சென்ட் காலன் கண்டோன் மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை துர்காவ் மாநிலத்தில் உள்ள போனாவில் ஒரு கார் கராஜில் மூன்று ஆண்கள் உடைத்து நுழைய முயற்சித்த சம்பவம் நடந்துள்ளது. இதில் ஒரு இருபத்தி ஒரு வயது பிரெஞ்சு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மற்ற இருவரும் தலைமறைவாக உள்ளனர். கராஜ் உரிமையாளரான லூகாஸ் பலட்டா பிளிக் செய்தித்தாளிடம் பேசுகையில் மூன்று ஆண்கள் வலுக்கட்டாயமாக கராச்சிக்குள் நுழைய முயற்சித்தனர். அவர்கள் ஒரு கல்லை பயன்படுத்தி பெரிய கண்ணாடி ஜன்னலை உடைத்துள்ளனர். இதனால் சுமார் மூவாயிரம் பிராங்குகள் மதிப்பிலான பொருட்சேதம் ஏற்பட்டது என விவரித்துள்ளார். இருப்பினும் திருடர்கள் முயற்சி தோல்வியடைந்துள்ளது. எந்த காரும் திருடப்படவில்லை. இது எங்களுக்கு நிம்மதி அளிக்கிறது என்று அவர் கூறினார். அக்கம் பக்கத்தினரின் விழிப்புணர்வு மற்றும் உடனடி நடவடிக்கை காரணமாக காவல்துறை சம்பவ இடத்துக்கு விரைவாக வந்து சேர்ந்துள்ளது. எங்கள் அயலவர்கள் உடனடியாக காவல்துறை அழைத்ததால் சில நிமிடங்களில் அதிகாரிகள் அங்கு வந்துவிட்டனர். அவர்களின் திறமையான மற்றும் தொழில்முறையான செயல்பாடு பாராட்டத்தக்கது என்று ஸ்பெல்லட்டா கூறியுள்ளார். துர்காவ் கண்டோனல் காவல்துறை இந்த உடைப்பு முயற்சி மற்றும் ஒரு பிரெஞ்சு நபரின் கைது குறித்து உறுதிப்படுத்தியுள்ளது. மற்ற இரு திருடர்களை தேடும் பணி தொடர்கிறது. ஆனால் இதுவரை அவர்கள் கைது செய்யப்படவில்லை. ஸ்பெல்லட்டாவின் கூற்றுப்படி இந்த திருடர்கள் பிரான்சைச் சேர்ந்த ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட திருட்டு கும்பலின் பகுதியாக இருக்கலாம். இவர்கள் இப்பகுதியில் உள்ள குடியிருப்பாளர்களையும் தொழிலதிபர்களையும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளனர். ஆனால் நாங்கள் இதற்கு பயப்பட மாட்டோம் என்று அவர் உறுதியாக கூறினார். சுவிட்சர்லாந்தில் சமீப காலமாக இதுபோன்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக தெரிகிறது. குறிப்பாக இளம் பிரெஞ்சு ஆண்கள் ஆடம்பர கார்களை திருடி அவற்றை எல்லை தாண்டி கொண்டு செல்ல முயற்சிக்கின்றனர். அதற்கு ஒரு உதாரணமாக கடந்த ஜூலை நடுப்பகுதியில் இரண்டு இளம் பிரெஞ்சு நபர்கள் ஜெர்மன் மொழி பேசும் சுவிட்சர்லாந்து பகுதியில் ஒரு ஃபெராரி காரை திருடி எல்லை தாண்டி செல்ல முயன்றனர். ஆனால் காவல்துறையின் துரத்தலின் போது அவர்கள் தடுப்பு வேலியில் மோதி விபத்துக்குள்ளாகினர். இந்த சம்பவத்தில் அக்கம் பக்கத்தினரின் விழிப்பு முக்கிய பங்கு வகித்தது. எங்கள் அயலவர்களுக்கு நாங்கள் மிகவும் நன்றி கூற விரும்புகிறோம். அவர்களின் உடனடி நடவடிக்கை இந்த திருட்டு முயற்சியை தடுத்தது என்று ஸ்பெல்லட்டா மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். துர்காவு காவல்துறையின் விரைவான மற்றும் தொழில்முறையான பதிலளிப்பு இப்பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு உணர்வை அளித்துள்ளது. தற்போது கைது செய்யப்பட்ட பிரெஞ்சு நபர் மீதான விசாரணை தொடர்கிறது. மேலும் மற்ற திருடர்களை கண்டுபிடிக்க காவல்துறை தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் உள்ளூர் மக்களிடையே எச்சரிக்கை உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் மேலும் வலுப்படுத்த வேண்டிய அவசியத்தையும் உணர்த்தியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.